திருச்சிற்றம்பலம். அடியேன் sivadhanu, Sivan thangal கிராமம். நம்ம இப்போது கண்ணப்ப நாயனாருடைய முக்தி ஸ்தலமாக இருக்கக்கூடிய காளகஸ்தியிலிருந்து தான் பேசிக்கிட்டு இருக்கோம். ரெண்டு பிரிவாக போட்டிருக்கேன் இதை. இதுக்கு முன்னாடி கண்ணப்ப நாயனார் சுனை நீரும் பன்றிக்கறியை வேட்டையாடின இடமும் போட்டோம். அதை எடுத்துக்கிட்டு போய் மலை உச்சியில் இருக்கக்கூடிய குடுமித்தேவருக்கு கொடுத்து முக்தி ஆன கோயிலை தான் இப்போ நம்ம தரிசிக்க போகிறோம். கண்ணப்ப நாயனாரை பற்றி வரலாறை சொல்லிக்கிட்டு இருந்தேன். இந்த இடத்துக்கு எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா, காளகஸ்தி கல்யாணம் ஆகாதவங்க பரிகாரம் செய்யக்கூடிய காளகஸ்தி ஸ்தலம். அங்கேயே வந்து கண்ணப்ப நாயனாருக்கு மலை மேலே ஒரு கோவில் இருக்குது. நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க அதுதான் கண்ணப்ப நாயனாருடைய முக்தி ஸ்தலம் அப்படின்ட்டு. ஆனால் அது கிடையாது. காளகஸ்தியில் பரிகார ஸ்தலம் அது கிடையாது. அங்கேருந்து கோவில் வாசலில் ராமர் கோவில் இருக்குது. காளகஸ்தி கோவில் வாசலில் ராமர் கோவில் இருக்குது. அங்கே ஷேர் ஆட்டோ போகுது, பஸ் வசதி கிடையாது. இது ஒரு கிராமம். ஷேர் ஆட்டோவில் வந்துட்டு குடுமித்தேவர் மலை போகணும், சகஸ்கர லிங்கம் போகணும் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா ஆட்டோக்காரங்க கூட்டிகிட்டு வருவாங்க. கோவிலோடைய நுழைவாயில் ஆர்ச் அங்கே இறக்கி விட்டாங்கன்னா 20 ரூபா. அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் மலை அடிவாரம் இருக்குது. இந்த குடுமித்தேவர் மலை அடிவாரம். அங்கே வர்றதுக்கு 30 ரூபா. ஆனால் புதுசாக வர்றவங்களை வந்து ஆட்டோக்காரங்க ஏமாத்துறாங்க. என்னென்னா 500 ரூபா கொடுங்க, 1000 ரூபா கொடுங்க, காட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்ட்டு. அதனால் தெளிவாக சொல்கிறேன், காளகஸ்தி கோவிலேருந்து வாசலில் ராமர் கோவில் இருக்குது. அங்கே ஷேர் ஆட்டோ போகுது. 30 ரூபா தான் மலை அடிவாரத்துக்கு வர்றதுக்கு. சகஸ்கரலிங்கம் போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட்டிகிட்டு வந்து விட்டுருவாங்க. அவங்களே சொல்லுவாங்க, நாங்கள் வெயிட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறோம், 1000 ரூபா கொடுங்க, 500 ரூபா கொடுங்கன்ட்டு. போகிறவங்க ஆட்டோவையோ இல்லை என்ன வண்டியில் போகிறீங்களோ ரிட்டன் பண்ணிவிடுங்க. இல்லைப்பா நாங்கள் வெயிட் பண்ண வேணாம் போங்கன்னு சொல்லி காசை கொடுத்து அனுப்பி விட்டுருங்க. ஏன்னா அங்கே போனீங்கன்னா திரும்ப வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்ல முடியாது. மனசு வந்து அப்படியே அந்த காடு மலை இயற்கை அதோட ஒன்றி உட்காந்துடுவீங்க நீங்கள். அங்கே சுனை நீர் இருக்குது, அதில் குளிக்கணும், அந்த நீர் எடுத்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணணும். இங்கே சப்த ரிஷிகளுக்கு கோவில் வச்சுருக்காங்க. இதையெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு இதுக்கப்புறமா தான் நம்ம அந்த கண்ணப்ப நாயனார் குடுமித்தேவருடைய கோயிலுக்கு போக போகிறோம். இந்த இடம் வந்து காளகஸ்தியிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. அடுத்த பதிவு நான் என்ன போட போகிறேன்னா, இப்போ நம்ம பார்த்துன்னு இருக்கிறது வந்து குடுமித்தேவர் மலை, கண்ணப்ப நாயனார் முக்தி அடைஞ்ச ஸ்தலம்.
இங்கேருந்து 22 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு கிராமம் இருக்குது. அதுதான் கண்ணப்ப நாயனார் அவதாரம் பண்ணின ஸ்தலம், பிறந்த இடம். பிறந்து வளர்ந்து 16 வயசு வரைக்கும் வாழ்ந்த ஒரு மலைப்பகுதி. அடுத்த பதிவில் நான் உங்களுக்கு அதை போடுறேன். இப்போ கண்ணப்ப நாயனார் பன்றிக்கறியை சுட்டு அவர் சாப்பிட்டு பார்த்துட்டு அதை ஒரு இலையில வச்சு எடுத்துக்கிட்டு பூவை எடுத்து அவருடைய தலையிலேயே வச்சுக்குவார். எடுத்துக்கிட்டு போகிறதுக்கு பொருட்கள்லாம் கிடையாது. வாயில் தண்ணியை எடுத்துக்கிட்டு போய் சிவன் பசியோடு இருப்பார், சிவனுக்கு நம்ம தான் சாப்பாடு கொடுக்கணும், நம்ம தான் எல்லாமே செய்யணும், நம்ம தான் அவரை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி போன இடம்தான் இது. இதை பார்க்கறதுக்கே ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கணும். அடியேன் 3 தடவை போயிருக்கேன். இன்னும் அடிக்கடி போகணும்னு இறைவன்கிட்ட பிரார்த்தனை வைக்கிறேன். இங்கெல்லாம் உட்காந்து தவம் பண்ணோம்னா அவ்வளோ ஒரு பேராற்றல் நமக்கு. கண்டிப்பாக பார்க்குறவங்க போகணும் அப்படின்னு இறைவன்கிட்ட விண்ணப்பம் வைங்க. சுவாமி என்னையும் அந்த இடத்துக்கு கூப்பிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வெறும் 6 நாளில் படிப்பறிவு இல்லாமல் ஒரு காட்டுவாசி அவங்க, வேடவர் குலம். அந்த குலத்தில் பிறந்து சுவாமினா என்னன்னே தெரியாமல், வழிபாடுனா என்னன்னே தெரியாமல் வாழ்ந்த ஒரு சின்ன பையன், விவரமே தெரியாத வயசு. அந்த சின்ன வயசில் எம்பெருமான் அவரை ஆட்கொள்கிறாரு. அப்பேற்பட்ட ஒரு ஸ்தலத்துக்கு வர்றதுக்கு நாம் பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணும். இந்த இடத்தையெல்லாம் பார்க்கறதுக்கு நாம் பாக்கியம் செஞ்சிருக்கணும். வார்த்தையால் சொல்ல முடியல, அவ்வளோ பார்க்க முடியாத மரங்கள், பார்க்க முடியாத பூக்கள், சுவாசிக்க முடியாத அந்த இது வரைக்குமே நுகராத ஒரு மூலிகை வாசங்கள். ஒவ்வொரு ஒரு 10 அடிக்கு ஒரு தடவை, 10 அடிக்கு ஒரு தடவை ஒவ்வொரு வாசங்கள். அதெல்லாம் வார்த்தையால் சொல்ல முடியாது. வந்து பாருங்கள். நமசிவாயம். திருச்சிற்றம்பலம்.